அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு தேவை மண்மனை, அதாவது குருவிக்கு கூட கூடு இருக்கு, எனக்கு வீடு இல்லைன்னு சொல்லக்கூடிய எவ்வளோ பேர் இருக்கீங்க. அப்படி மண்மனைகள் அமையணும், ஏன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா நீங்க இறுக பற்ற வேண்டியது ஒரு நபரை. அந்த நபருக்கு ரொம்ப விசேஷம் எதுன்னா பூசம். அதுவும் குறிப்பாக வருடத்துக்கு ஒரு நாள் வரக்கூடிய தைப்பூசம் ரொம்ப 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 விசேஷமானது. ஒரு 9 நாட்கள் குடும்பத்தோட ஒரு மாலையை அணிஞ்சுக்கோங்க. சிரத்தையான முறையில், அதாவது வந்து காலையில் ஏதோ ஒரு பால் பழம் சாப்பிட்டுக்கோங்க, மதியம் ஒரு வாழை இலை போட்டு நெய்வேத்தியம் செய்து என்ன சமைக்கிறீங்களோ அந்த சாப்பாடை ஒரு நெய்வேத்தியம் செய்து அதை நீங்கள் ஆகாரமாக எடுத்துக்கோங்க. சாயங்காலத்தில் ஒரு டிஃபன் ஏதாவது லேசான விதத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு 9 நாள் நீங்கள் விரதம் இருந்து அதுக்கப்புறமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பழனி ஆண்டவரை பார்க்க தைப்பூசம் அன்னைக்கு கூட்டம் நிறைய இருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. இருந்தாலும் கண்டிப்பாக அவருடைய தரிசனம் ரொம்ப அதாவது வந்து அபூர்வமாகவும் அனுகிரகமாகவும் இருக்கும். காரணம் எதனாலனா, எடுத்து வைத்தாலே முருகன் அருளை புரிகிறானாம். அவனுடைய ஆலயத்தை நோக்கி ஒரு அடி எடுத்துட்டோம் அப்படின்னாலே அவன் அருள் கொடுக்க ஆரம்பிச்சிடறானாம். அப்படிப்பட்ட நிலையில எடுத்து வைக்கும் கால்களுக்கு அரோகரா அப்படிங்கிற திருநாமத்தை சொல்லிக்கிட்டு நம்ம அந்த மலையை ஏற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, குறிப்பாக முருகனை எத்தனையோ அலங்கார விஷயங்கள் இருந்தாலும் ராஜ அலங்காரத்துக்கு ஈடான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. காரணம் எதனால அப்படின்னா, முருகனுடைய ராஜ அலங்காரத்தை சாயங்காலம் ஒரு 5:30 மணிக்கு மேல நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா தைப்பூசத்து அன்னைக்கு உங்க வாழ்க்கை ராஜ போகம்தான். காரணம் எதனாலன்னா, இந்த வருஷம் நீங்க போயிட்டீங்க, 9 நாள் விரதம் இருந்துட்டீங்க, நல்ல ஒரு வேண்டுதலை வச்சுட்டீங்க, மண்மனை அமையணும், மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், என் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, அமைதியா சந்தோஷமான முறையில நாங்க வாழணும் அப்படின்ற வேண்டுதலை வச்சு தைப்பூசத்துக்கு முருகனுடைய ஆலயத்துக்கு போறீங்க. நேராக போன உடனே அங்கே அம்பாளுடைய ஆலயம் இருக்கு, அங்கே தான் வந்து தைப்பூசத்தன்னைக்கு தேர். நேராக அம்பாலை போய் பாருங்க, அப்புறம் பாலமுருகனை பாருங்க, இடும்பன் மலை ஏறுங்க, கிரிவலம் வாங்க. கிரிவலம் வந்ததுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு 3, 3:30க்கா ஏற ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே கரெக்டாக ஒரு 5:30க்கு போயிடுவீங்க. போன உடனே ராஜ அலங்காரத்தில் முருகப்பெருமானை அப்படியே ஆத்மார்த்தமாக நல்லா மனமுருகி வேண்டி அவர் தரிசனத்தை முடித்து கீழே வாங்க. வந்த உடனே ஏதாவது ஒரு ஹோட்டலில் டிஃபனோ சித்திர அன்னமோ ஏதாவது ஒன்று, அந்த 9 நாள் விரதத்துக்கு ஏற்ற மாதிரி 9 பொட்டலங்கள் வாங்குங்க, தண்ணி பாட்டில் 9 வாங்குங்க. இந்த அன்னதானத்தின் புண்ணியத்தை என்னுடைய மூதாதையர்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி அந்த இடத்துல கொடுத்துட்டு வேற எந்த ஆலயத்துக்கும் செல்லாம நேராக உங்க இல்லத்தை நோக்கி வாங்க.
இதை ஒவ்வொரு வருடமும் கடைப்பிடிச்சி வந்தீங்க அப்படின்னா, இந்த வருடம் போயிட்டு வந்தீங்கன்னா அடுத்த வருடம் வரைக்கும் உங்களுக்கு ஓஹோ தான். இப்படி ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கே பிடிச்சி போயிடும். ஐயோ இந்த வருஷம் நான் போயிட்டு வந்தேன் அவ்வளோ நல்லாகிறேன்ப்பா, அடுத்த வருஷம் முதல் எப்போ கிளம்புவோன்ற எண்ணம் மட்டும்தான் வரும். இந்த விதத்துல முருகப்பெருமானை, அதுவும் பழனி ஆண்டவரை தைப்பூசம் ராஜ அலங்காரத்துல பாருங்க, ராஜபோக வாழ்க்கை வாழுங்க. ஜெய் சாய்ராம்.